ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க ராம் பேசுறேன். இப்போ வந்து நம்ம kamal சாரோட தக் லைஃப் படத்தை வந்து கர்நாடகால ஓட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகா அமைப்புகள் வந்து கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. kamal சார் என்னங்க சொல்லிட்டாரு? தமிழிலிருந்து உருவானது தாங்க கர்நாடகம். இந்த மொழி எல்லாமே தமிழ் வந்து இந்திய மொழிகள், ஏன் இந்திய மொழிகளையும் தாண்டி உலக மொழிகளுக்கு எல்லாமே வந்து தாய்மொழி மொழி எதுனா நம்ம தமிழ் மொழி. இதுலயும் குறிப்பா தெலுங்கு, கன்னடம், மலையாளம், உருது போன்ற மொழிகளுக்கு எல்லாமே வந்து தாய்மொழி தமிழ் தான். நம்ம தமிழ்ல இருந்து தான் வந்து அந்த மொழிகள்லாம் உருவானதா வரலாற்று சான்றுகளாவே இருக்கு. கல் தோன்றா மண் தோன்றா காலத்திலேயே உருவான மொழி எதுனா நம்ம தமிழ் மொழி. தமிழனோட வரலாறு எப்படி தெரியுமா? வரலாறுன்னு ஒண்ணு எழுதுறதுக்கு முன்னாடியே வந்து வாழ்ந்த இனம் வந்து நம்ம தமிழ் இனம். மதில் புடிச்சு உலகத்தை பார்க்க திமிழ் புடிச்சு எழுந்த வீர தமிழ் இனம். தமிழோட வரலாறு அவ்வளோ பெருசு. கல் தோன்றா மண் தோன்றா காலத்திலேயே உருவான மூத்த குடி நம்ம மக்கள், நம்ம தமிழ் மக்கள். இன்னைக்கு வந்து ஒரு காலத்துல வந்து இந்தியா முழுக்க பரவி இருந்த இனம் வந்து இன்னைக்கு அப்படியே சுருங்கி வந்து ஒரு தமிழ்நாடுன்னு ஒரு பர்டிகுலரான ஒரு பிளேஸ்ல மட்டுமே அடங்கிடுச்சு. ஆனாலும் இன்னைக்கும் நம்மளோட அறிவாலையும் நம்மளுடைய ஆற்றலாலையும் அங்கங்க தமிழர்கள் வந்து பரவி இருக்காங்க. ஒரு காலத்துல இமயத்துல போய் புலிக்கொடி பொறிச்சவன் வந்து நம்ம tamilan. இமயம் முதல் குமரி வரை ஆண்டவர்கள் தான் நம் முன்னோர்கள், மூவேந்தர்கள். இன்னைக்கு வந்து பல பேர் வந்து இல்ல இது இல்ல, கன்னடம் எப்படி உருவாயிருக்கும், தமிழ்ல இருந்தா உருவாயிருக்கும், இல்ல இல்ல கடுமையான எதிர்ப்பெல்லாம் நாங்க பதிவு செய்யறோம் சொல்லிட்டு கன்னட அமைப்புகள் வந்து எதிர்ப்பை வந்து தெரிவிச்சுட்டு இருக்காங்க. ஏன் வரலாற்று பூர்வமா என்ன நடந்தது ஏது நடந்தது சொல்லுங்க, நாங்க நிரூபிக்கிறோம் தமிழிலிருந்து கன்னடம் உருவானது என்று. என்ன பல வரலாற்று சான்றுகள் இருக்கு. நீங்க எப்படி உருவாகல நீங்க நிரூபிச்சுட்டு போங்களேன். இதுக்கு வந்து கமலோட படத்தை நாங்க எதிர்ப்பு தெரிவிப்போம், கமலஹாசன் அவங்களுடைய படத்தை வந்து நாங்க எரிப்போம் அடிப்போம் அப்படி இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, எதிர்ப்பை தெரிவிக்கிறீங்க. என்ன ஏன் கர்நாடகால ஓடலன்னா ஓசூர்ல வந்து பார்க்க போறாங்க. படம் நல்லா இருந்தா எங்க இருந்தாலும் யார் வந்து பார்க்கதாங்க போறாங்க. தமிழ் வந்து தாய் போன்றது பல மொழிகளுக்கு. அதிலிருந்து நம்ம தாய், எங்களுடைய தாய்மொழியான தமிழிலிருந்து பிரசவிக்கப்பட்டதுதான் பிற மொழிகள். என்ன நாங்க அதை வந்து பெருமையா சொல்லிக்கிறோம், நீங்க அதை பெருமையா சொல்லணும். சோ அப்படி சொல்லலாம், சரி நிரூபிச்சுட்டு போங்க, என்ன ஏதுன்னு. நீங்க இவ என்னோட தாய் இல்லை அப்படின்னு நிரூபிச்சுட்டு போங்களேன். இப்போ kamal வந்து தன்னுடைய நிலைப்பாட்டுல வந்து உறுதியா இருக்காரு. ஏன்னா அவர் வந்து கரெக்டா பேசியிருக்காரு. இப்போ வந்து இதை வந்து பல அரசியல் அமைப்புகளையும் தாண்டி அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து, ஏன் குறிப்பா சொல்லணும்னா கர்நாடகாவோட துணை முதலமைச்சர் டி.கே. சிவகுமார் அவர்கள் வந்து என்ன சொல்றாரு, பல தமிழர்கள் வந்து கர்நாடகாவுக்கும் பெங்களூருக்கும் வந்துட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு மறைமுகமாவே வந்து ஒரு மிரட்டல் மாதிரியே இருக்கு. இது tamilan எவ்வளவு பெரிய ஆளு, அவனோட வீரம் என்ன, அவனை வந்து இப்படி ஒரு இப்படி பண்ணலாமா சொல்லுங்க? என்ன அங்க இருந்தும் எவ்வளவு பேர் வராங்க சொல்லுங்க? பெங்களூர்ல இருந்தும் பொழைக்கிறதுக்கு. இது வந்து ஒரு தாய்க்கும் ஒரு மகனுக்குமான ஒரு மொழி, அந்த உறவு மாதிரி அந்த மொழிகள் இது. அதை வந்து நீங்க வந்து இவ்வளவு பெரிய இஷ்யூ ஆக்கி பண்றதெல்லாம் வந்து கண்டிப்பா வந்து சரியில்லை. அது வந்து கரெக்டா வரவும் வராது. அதே மாதிரி இன்னைக்கு இருக்க நவீனமான காலகட்டத்துல வந்து நீங்க வந்து சினிமா தியேட்டர்களை வந்து கமலோட படத்தை வந்து நீங்க வந்து ஓட விடாம பண்ணீங்கனாலும் ஓடிடில அது ரிலீஸ் ஆயிடும். நீங்க போயிட்டு வீடு வீடா போயிட்டு ஏ தக் லைஃப் படம் யாரா பாக்குறது, தக் லைஃப் படம் யாரா பாக்குறதுன்னு வீடு வீடா போய் பார்க்க முடியும் சொல்லுங்க? கண்டிப்பா ஒரு படம் நல்லா இருந்ததுன்னா, நல்லா இதுவாச்சுன்னா எல்லாருமே அதை வந்து விரும்பி பார்ப்பாங்க. நல்ல கதை அம்சம், நல்ல ஒரு இது இருந்தா. கமலஹாசன் வந்து அவருக்கு வந்து உலகம் முழுவதுமே வந்து அவர்களுக்கான ரசிகர்கள் வந்து இருந்துகிட்டு தான் இருக்காங்க. Kamal kamal சார் தான். கண்டிப்பா அவர் வந்து இன்னொருத்தர்லாம் வந்து அவரை மாதிரி நடிப்புக்கு வந்து இன்னொருத்தர் பிறந்து வரணும். அவரோட படம் வந்து வேற லெவல்ல இருக்கும்னா நீங்க வந்து ஒரு ஒரு வீடா போயிட்டு ஏ kamal படத்தை பார்க்காதீங்கடா, ஏ kamal படத்தை பார்க்காதீங்கடா நான் சொல்லிட்டு இருக்க முடியும் சொல்லுங்க? இதுக்காக வந்து ஒருத்தரை வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா கோடிக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி வந்து படம் வந்து தயாரிச்சு எடுக்கிறாங்க. அதே மாதிரி நம்மளுடைய வாட்சர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே kamal சாரோட அந்த பேச்சு, அதுக்கு வந்து அவர் வந்து மன்னிப்பு கேட்கணுமா இல்ல கேட்கக்கூடாதா, தமிழனோட வீரம் எப்படியாப்பட்டதுன்னு சொல்லிட்டு அதை நீங்க எல்லாரும் நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சல்யூட்.